வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணி ரூட்டை மாற்றினார் விஜய், மெகா கூட்டணி அரசியலில் கப்பு முக்கியம், கப்பு உறுதி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தவெக பெரும் விதத்தில் அரசியல் பயணிகளை தீவிரப்படுத்தி வரும் இந்த ஒரு வேளையில் தற்பொழுது கூட்டணி குறித்தான பேச்சுக்களும் வலுவாக எழுந்திருக்கிறது என்றே சொல்லலாம். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது விஜய் பாஜக கூட்டணி முடிவை அறிவித்திருக்கிறார் ஒரு தலைவர் அவர்கள். அதாவது யாருன்னா ஆர்எஸ்எஸ் சித் சித்தாந்தத்துடன் செயல்பட்டு செயல்படும் விஜய் பாஜக கூட்டணியில் இணைவார் என்று அப்பா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூறியிருந்தார். இது பற்றி நயினாரிடம் செய்தியாளர்கள் கேட்க அப்பாவின் க விருப்பம் நிறைவேறும் என்றும் என்டிஏ கூட்டணியில் விஜய் இணைவார் என மறைமுகமாக குறிப்பிட்டிருந்தார். திமுக பாஜக கட்சிகளுடன் தவெக கூட்டணி சேராது என சொல்லி வரும் நிலையில் இந்த கருத்தை எப்படி பார்க்கிறார்கள்? தவெக பாஜக கூட்டணி சாத்தியமாகுமா என்ற கேள்விகளும் அரசியல் வட்டாரத்தில் எழுந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் கூட்டணி ரூட்டையே விஜய் அவர்கள் மாற்றுகிறாரா என்ற பேச்சுக்களும் தவெகவிலும் அரசியல் வட்டாரங்களிலும் எழுந்திருக்கிறது. கொள்கை எதிரி பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என கூறி வந்த விஜய் தற்பொழுது என்டிஏ கூட்டணியில் இணைவது பற்றி ஆலோசிப்பதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் பீகார் தேர்தலில் பிரசாந்த் கிஷோரின் கட்சி மரண அடி வாங்கியதால் நாமும் தனித்து போட்டியிட்டால் படுதோல்வி அடைவோமோ என விஜய் யோசிக்கிறாராம். ஒருவேளை அதிமுக கூட்டணியில் இணைந்து ஐம்பது தொகுதிகளில் போட்டியிட்டால் நாற்பது தொகுதிகளில் நிச்சயம் வெற்றி தவெக வெற்றி பெறும் என அரசியல் விமர்சகர்கள் ஒரு பக்கம் அவர்களுடைய கருத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் விஜய் அவர்கள் பெரும் விதத்தில் ஒரு சில முடிவுகளை எடுத்து மெகா கூட்டணி அமைப்பாரா என்றும் கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் விஜயின் அரசியல் வருகையால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் வழங்க வழக்கத்திற்கு மாறான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் தவெக கைகோர்க்க உள்ள கூட்டணி மீது அக்கட்சி தொண்டர்கள் ஆர்வத்துடன் உள்ளனர். இந்த நிலையில் சிஎஸ்கே என்ற கட்சியை தொடங்க உள்ளதாக அறிவித்துள்ள கூல் சுரேஷ் நிச்சயமாக கூட் விஜய் கூ விஜயுடன் கூட்டணி அமைப்பேன் என உறுதிபட தெரிவித்துள்ளாராம். சுரேஷின் கருத்து குறித்து உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். மேலும் இதனைத் தொடர்ந்து கூட்டணி கட்சிகளை தொடர்ந்து பெரும் விதத்தில் கூட்டணி முடிவுகளை தவெக ஒரு பக்கம் எடுத்து வரும் நிலையில் விஜயுடனான கூட்டணியை யார் யார்கள் ஏற்பார்கள், எந்த கட்சிகள் வரும், எந்த கட்சிகளுக்கு எப்படிப்பட்ட தொகுதிகளை வழங்குவார், எவ்வளோ சீட்டுக்களை கொடுப்பார், எந்த அளவிற்கு வெற்றியை தமிழகத்தில் பெரும்பான்மையை எட்டி தொடுகிறதா என்ற பலவிதமான கேள்விகள் எழுந்திருக்கிறது. இதனால் விஜய் அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகளை கூட்டணியில் மாற்று மாறுபட்ட கருத்துக்கள் எடுக்க போறாரா இல்லை ஒரே கருத்தை எடுக்க போகிறாரா என்பதனை நாம் சற்றே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் தான் நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.